வணக்கம் நண்பா, welcome to Law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவானது B N S twenty twenty த்ரீயோட இன்ட்ரொடக்ஷன். எப்படி ஐபிசிங்கிறது பிஎன்எஸ்ஸாக மாறுச்சு, அதில் என்னெல்லாம் மாற்றம் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த நாட்களில் வந்து இதை அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து இதில் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இது பிஎன்எஸோட அறிமுக வீடியோ மட்டும்தான். அடுத்தடுத்த வீடியோக்களில் B N S twenty twenty த்ரீயோட செக்ஷனை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி I P C Indian Penal Code eighteen சிக்ஸ்டியை இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது அப்படின்ட்டு தமிழ்லையும் படிச்சிருப்போம். ஆனால் இனிமேல் பாரதிய நியாய சங்கீதா அப்படிங்கிற பேரில் தான் இதை நம்ம படிக்க போகிறோம். அதைத்தான் B N S twenty twenty three அப்படிங்கிறத நேமாக வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு இந்தி பெயர் அப்படின்றதையும் பல விமர்சனங்கள் வந்து கூகுளில் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கூகுளில் தேடி பார்த்துக்கோங்க. இது எப்படி இந்திக்கு இந்தியை திணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க. யார் எதை விமர்சனம் பண்ணியிருந்தாலும் தண்டனை சட்டம் அப்படின்னாலே B N S Bharatiya Nyaya Sanhita twenty twenty த்ரீயை தான் படிச்சாகணும். ஓகேங்களா? இந்த B N S bill Lok Sabha ராஜ்யசபாவில் எந்த டேட்டில் வந்து பாஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பதினொன்று ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து இந்த பிஎன்எஸோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லோக்சபாவில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. பட் அடுத்த நாளே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அன்றைக்கே மறுபடியும் பிஎன்எஸோட செகண்ட் பில் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுது லோக்சபாவில். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபதில் வந்து இந்த பில்லை வந்து பாஸ் பண்ணுறாங்க, அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருபத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி மூணில் வந்து ராஜ்யசபாவிலையும் இந்த பில் பாஸ் ஆகிடுது. இருபத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி மூணில் வந்து B N S வந்து பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியானால் சைன் பண்ணப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது என்னைக்கு தேதியிலிருந்து நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஃபஸ்ட்டில் அமலுக்கு வந்தது. இந்த நியூஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்லேயே வந்து தெரிய வந்ததுனால தான் நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வந்து வீடியோ போடாமையே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ போடப்படும். பிஎன்எஸோட முதல் கம்ப்ளைண்ட் வந்து எங்கே ஃபைல் ஆகிருக்கு அப்படின்னா மத்திய பிரதேசில் குவாலியருங்கிற இடத்துல ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. இது ஏஐபி எக்ஸாமில் ஒரு கொஸ்டினாக கூட கேட்கப்படலாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பிஎன்எஸில் என்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இருபது புதிய குற்றங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. அதில் பத்தொம்போது விதிகள் வந்து கைவிடப்பட்டுள்ளன. அதாவது ஐபிசியில் வந்து நிறைய செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுன்னே வரும். அதில் பத்தொம்போது செக்ஷனை வந்து பிஎன்எஸில் எடுத்துட்டாங்க. முப்பத்தி மூணு குற்றங்களுக்கு சிறை தண்டனையும் எண்பத்தி மூணு குற்றங்களுக்கு அபராதமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, நூறுரூபா, ஐநூறுரூபா இப்படியெல்லாம் இருக்கிற ஃபைன் தொகை ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் அப்படின்னு மாற்றிருக்காங்க. அதே போல் சிறை தண்டனையும் கொஞ்சம் அதிகரி அதிகரிச்சிருக்கு. எப்படி அப்படின்னா, இப்போ ஏழு வருஷ தண்டனை வந்து பத்து வருடங்களுக்கு குறையாமல் அப்படிங்கிற மாதிரி மாற்றப்பட்டிருக்குது. அடுத்து இருபத்தி மூணு குற்றங்களுக்கு கட்டாய குறைந்தபட்ச தண்டனையை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து ஆறு குற்றங்கள் சமூக சேவை என்ற தண்டனையும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது இது எதுலெல்லாம் எகென்ஸ்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு தலைப்பில் பண்ணியிருக்காங்க. அதாவது அஃபென்ஸ் அகென்ஸ்ட் தி பாடி, மனித உடலுக்கு எதிரான குற்றம் அப்படின்றதுலையும் பண்ணியிருக்காங்க. அதில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, கொலை, தற்கொலைக்கு தூண்டுதல், தாக்குதல் மற்றும் கடுமையான காயத்தை ஏற்படுத்துதல் ஆகியவற்றில் ஐபிசியில் என்ன தண்டனை இருந்துச்சோ அதே தண்டனை தான் இதுலேயும் இருக்குது. ஆனால் சில மாற்றங்கள், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், பயங்கரவாதம் மற்றும் கொலை அல்லது சில காரணங்களுக்காக ஒரு குழுவால் கடுமையான காயம் போன்ற புதிய குற்றங்களை வந்து இதில் சேர்த்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா sexual offence against the woman, அதாவது பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் வந்து பலாத்காரம், வழிப்பறி, பின்தொடர்தல் மற்றும் ஒரு பெண்ணின் அடக்கத்தை அவமதித்தல். அது ஐபிசியில் என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் இதுலேயும். ஆனால் வயது மட்டும், அதாவது ஒரு பாலியல் கூட்டு பாலியலில் வந்து பதினாறு வயது முதல் பதினெட்டு வயது வரை உள்ளவங்களை வந்து சிறுவர்கள் அப்படின்னு கருதப்பட்டுச்சு. ஆனால் இங்கே அதோட வயது வரம்பு வந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது. அப்போது அவனும் ஒரு வயது முதிர்ந்த குற்றவாளியாக கருதப்படுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபென்ஸ் அகென்ஸ்ட் the property, அதாவது சொத்துக்கு எதிரான குற்றத்தில் திருட்டு, கொள்ளை, கொள்ளை மற்றும் ஏமாற்றுதல் ஐபிசியில் என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் இதுலேயும். கூடவே சைபர் கிரைம் மற்றும் நிதி மோசடி போன்ற புதிய குற்றங்களை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபென்ஸ் அகென்ஸ்ட் the state, அதாவது தேச துரோகம் அப்படிங்கிற ஒரு குற்றத்தை வந்து இதில் எடுத்துட்டாங்க. அதுக்கு மாறாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்தை விளைவிக்கும் செயல்களுக்கு ஒரு புதிய குற்றம் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபென்ஸ் அகென்ஸ்ட் the public, சுற்றுச்சூழல் மாசுபாடு மற்றும் மனித கடத்தல் போன்ற புதிய குற்றங்களை வந்து பிஎன்எஸ்ல சேர்த்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை பண்ணி BNS வந்து புதிய ஸ்ட்ரக்சரை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா இருபது சாப்டரில் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு செக்ஷனாக மாற்றிட்டாங்க. இப்போ இதில் வந்து சப் கிளாஸ்லாம் பெருசாக இருக்காது. ஐபிசியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சப் கிளாஸ் இருக்கும். இதில் இருபது சாப்டர், அதில் இருந்த சாப்டரை குறைச்சி இருபது சாப்டராகவும் ஐநூற்றி பதினோரு செக்ஷனை வந்து முந்நூற்றி ஐம்பத்தெட்டு செக்ஷனாகவும் மாற்றி ஏறக்குறைய ஐபிசியில் என்ன இருக்கோ அதே தான், பட் செக்ஷனுக்கெல்லாம் குறைச்சிருக்காங்க. இது அடுத்தடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒவ்வொரு சாப்டர்லேயும் என்னென்ன செக்ஷன் வச்சுருக்காங்க, அந்த செக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பா.